மொளை குச்சி வந்து இடிச்சிருக்கிற அதாட்டுக்குது.
முளை குச்சி போடல, அந்த மரத்துக்கு ஒட்டியே கொடைக்கான பக்கம் கரையில் வச்சிருக்காங்க.
ஆ சரிங்க. ஆ
ஓடுற போர் அங்கே ஓடுது.
ம். அங்கே கிழக்க.
ம். இந்த கேணி ஓரத்தில் இருக்குது.
ஆ.
எங்கே?
பாயிண்ட்டு அந்த இடத்துல வச்சுருக்குவேன்.
சரி,
அரியலூர் குட்டப்பட்டியில்
ம்.
கண்ணில் மைய தடவி எலுமிச்சம்பழத்தில் பார்த்து சொல்கிறாரு ஒரு கிளபாடி.
ம்.
பிச்சு எரியுதுங்கிறாங்க.
ம்.
இதை பிடிச்சி அப்படியே எடுங்க, வேறு எதுவும் அமுக்காதீங்க.
ம் சரி, அப்படியே. ஆ
என்ன நீங்கள் ரெண்டு பேர்த்தையும் எடுங்க.
இந்த கோடுக்குள்ளே பார்த்துக்க. இந்த இதை தாரக்குச்சிலே இருக்குது. இங்கே தான் அவங்க வர வீடு வரும்.
எங்கே பாயிண்ட் வைக்கிறீங்க?
இந்த இங்கே தான் வச்சு இந்த பாரு ரவுண்டு.
இந்த புளி.
ம். இதில் வச்சுக்க. அது தெரியுது.
ரெண்டு பேர்த்தையும் ஃபோட்டோ எடுக்கிறதானே?
ஒரு வலுவு
ம்
பக்கத்தில் வாங்க.
ம் ம் ம்
எல்லாம் தெரியுதா?
தெளிவாக தெரியுது.
மொத்தம் எத்தனை வலுவு? 1 2 3 4. மொத்தம் எத்தனை வலுவு? சுற்றி நடுவில் நெல். 1 2 3 4 4. மொத வலுவு எந்த பக்கம்? நல்லா நல்லா காட்டு. இங்கிட்டு இந்த திசை. ரெண்டாவது இந்த திசை. மூணாவது 3 3 இந்த திசை. 4 4 பக்கம். 1 2 3 4. சின்ன கால் எத்தனை மொத்தம்? 1 2 3 4. எந்தெந்த திசை? 1 சரி, 2 சரி, மூணாவது சரி, 4. இது 4 கால் கால் வருது.
ம்
இடையில இடையில 4 கால். சின்ன கால் 4, பெரிய கால் வலுவான கால்.
ம் 1000 அடிக்கு அடிச்சிடணும்.
எத்தனை என்னென்ன கேள்வி கேட்குறீங்களோ கேளுங்க, நான் சொல்கிறேன்.
ம் அப்படியே 8 அடிக்கு அடிக்கணும்.
தரமட்டத்திலேருந்து கீழே எத்தனை அடி இறக்கலாம்?
ம் ம்
1 2 3 4 5 6 7 8 9 10 10 10 11 1000 அடி.
ம் 1000 அடி அடிச்சிடணும்.
1000 அடி இறக்கிடலாம்.
ம்
தண்ணி எப்படி?
எத்தனை அடியில் போக்கு?
நல்ல தண்ணி, சுத்தமான நல்ல தண்ணி. வலுவான மட்டை மொத மட்டை எத்தனை அடியில் பொக்கும்? 1 2 3 4 5 6 7 7 சரி, 7 7 மட்டுமா இடையில இருக்கா? 1 2 3 3 வச்சுக்கலாமா? 730 காமிக்குது.
ம் ம். அந்த பையன் சொன்னது அங்கிட்டு தான் சொன்னேன்.
ம்
730 போக்கு இந்த இங்கே பார்த்த பையன்.
சரி. ம் மொதல் உடப்பு 730.
ம்.
ரெண்டாவது 1 2 3 4 5
கரெக்டாக இருக்குல்ல?
ஆ ஆ ஆ.
சொல்கிறது கரெக்டாக இருக்குல்ல?
7
செல்லில் என்ன தெரியுதா அப்படி?
அவர் படம் தான் எடுக்கிறான்.
9
சரி சரி.
9 9க்கு போயிடுற. 9 சில்லற. 1 2 3 4 இது 930 காமிக்குது.
ம்
மூணாவது உடைப்பு 1 2 3 4 5 6 7 8 9 9. சரி, இதில் சில்லற 1 2 3 4 5 6 960.
ம்
920, 960. மூணாவது உடப்பு. ரெண்டாவது உடப்பு 920, மூணாவது உடப்பு 960.
ம் ம் ம்.
மொதல் உடப்பு எவ்வளோ சொன்னேன்?
அதான் 730.
730. நாலாவது உடப்பு பேர் வலுவான உடப்பு. 1 2 3 4 5 6 7 8 9. சரி, 1 2 3 4 5 6 7 8 9. 8 9? 980 வரும்.
ம். 70 சொல்லியிருக்காங்க.
ம்
70 கடிச்சு தண்ணி.
அதான் 980 70.
ம் ம்.
இந்த கடைசியில் எனக்கு கோடு இருந்தால் கரெக்டாக கேட்டுறேன்.
அங்கே சொல்கிறாங்க. ம் ம்.
900 நாலாவது எத்தனை சில்லற? 1 2
970ல் கடிசி பேகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ கடைசி புக்கு 970.
4 5 6 7.
ம்.
1000 குத்திடணும்.
ஆ 900 அடித்து கொண்டு.
900 வச்சுக்குங்க.
ம்
இந்த இன்னொரு தடவை கேட்குறேன்.
ம்.
நாலாவது இது எத்தனையில் உடைக்கும்? கரெக்டாக சொல்லு. 1 2 3 4 5 6 7 8 9. சரி, 9. அதில் சில்லற 1 2 3 4 5 6 7.
கரெக்டாக இருக்குது.
ம், 70 தான். ம்.
சின்ன கால் பார்க்கணுமா? சின்ன கால் எதுவும் கேட்கணுமா?
ஆ, இருந்து பாரு.
முத சின்ன கால் எத்தனையில் உடையும்? 1, சுற்று நல்லா. 1 2 3 4 5 6 7 7 7 1 2 3 4 5 750 இந்த மாதிரி இதில் உடையும். 740 இந்த மாதிரி எல்லாம் கீழே போயிடுது.
ம் ம் ம், அடி தண்ணி தான்.
அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ.
ம், அது ஒன்றும் சொல்ல இல்லை. நெட்டில் ஏதாச்சும் காட்டுதா இல்லையா? அதை விட்டு பாரு.